ஹாய், அனைவருக்கும் மாலை வணக்கம். பாருங்க, மயில் கடலை சாப்பிடுது. கையிலே வாங்கி சாப்பிடுதுங்க. பாருங்க. பாருங்க, உடஞ்சிருச்சு. அதனால வேண்டாமா, சாப்பிடாது. உடஞ்ச கடலை சாப்பிடாதுங்க.
ஹாய் சிஸ்டர், வணக்கம். வணக்கம். இனிய மாலை வணக்கம். மயில் வந்திருக்குங்க. அதுக்கு கடலை போட்டுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு கடலை வேணுங்களா?
பல்சுவை பெட்டகம் பாடல் ஒரு வானவில் என் குரலிலெல்லாம் வண்ணங்களும் தலைப்பு எப்படி இருக்குங்க? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மயில் அழகா இருக்கு. நீங்க காப்பி குடிச்சிட்டியா? நான் டீ குடிச்சிட்டேங்க. சிஸ்டர், உங்க பேர் என்ன? என்னுடைய பெயர் ஷர்மிளாங்க. உங்க பாருங்க எங்க உக்காந்துட்டு இருக்கு. இப்ப 2 நாளா வரல, இன்னைக்கு தான் வந்திருக்குங்க. அதுக்கு பசிச்சாதான் வரும். கட்டில்ல அப்படியே உக்காந்துட்டு வேடிக்கை பாக்குதுங்க.
ஓகே சிஸ்டர், இப்பதான் உங்கள் லைவ் பார்த்தேன், அதனால் பேசுகிறேன். என் பெயர் ஜோதி. வாங்க, வணக்கம். நான் மயில் இன்று வந்துச்சா, சரி லைவ் போடலாமே, கடலையும் போடலாம், மயிலுக்கு கடலை, உங்களுக்கு நேரலையில் பேசுவோம் அப்படின்ட்டு வந்தேங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது சாப்பிடாம ஒயாரமாக போய் உக்காந்துக்கிச்சு.
அம்மா யார் ஏர்போர்ட்ல இருந்து கோயிலுக்கு போறீங்களா? அது எவ்வளவு ஒரு ஆளுக்குன்னு கேக்குறாங்க. அங்க யாரோ வராங்களாம். ஆ. போம்போதேவா?
லைக் பண்ணுங்க.
ஆ. எத்தன மணிக்கு போவீங்க? ஆ. அங்க போய் என்ன செலவு? ஆ. ஆ.
தோகையெல்லாம் விழுந்து இப்போதாங்க வளர்ந்துட்டு வருதுங்க. கொண்டைய பாருங்க, சுத்தமாக கொண்டையே இல்லாமல் இருந்துச்சு.
விடிய விடிய பூஜையெல்லாம் உட்கார்றது இல்லையா?
ஜோதி, ஓகே சிஸ்டர், மயிலை பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எந்த ஊர்? நான் சேலங்க,
ஆ.
சேலம் மாவட்டம்.
ஆ. ஆ. யார் கூட்டிட்டு போறது?
ஜோதி, நீங்கள் புதுசாக லைவ் போடுறீங்களா? ஆமாங்க, நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் லைவ் வரேங்க, புதுசு தான்.
நீ வந்ததுதான் அவன் சொல்லின்னு
அப்போல்லாம் நான் லைவே வர மாட்டேங்க.
இல்ல பாக்குறது இல்ல, என்னை பார்த்தா என்ன சாமியார் ஆயிக்கலான்னு.
எத்தனை நாள்? நேத்துன்னா 4 நாள் ஆகி போச்சுன்னா பத்துலே இருக்குமா?
காக்காவும் கேட்கும். ஹாய்.
ஏன்னா கருநாள் போயிட்டு வந்துட்டியா?
ஹாய் வாங்க. சிக்குங்களா உங்க பேரு? ஹாய் சொல்லியிருக்கிறீங்க, வாங்க.
இல்ல, பிளான் பண்ணிக்கிறோம் நாங்கெல்லாம் அமாவாசைக்கு மலையனூர் போலான்னு. ம், அப்பதான் கூட்டம் இல்லாத இருக்கும். ஆடி அமாவாசைக்கு போனீங்கன்னா வெளியே வர மாட்டேன், பரவாயில்லையா? இப்ப கூட்டம் இருக்காதாம். பொங்கல் கருநாள்
காவல் கேக்குமா?
பெருநாள் பெருநாள்
யாருங்க காவல் கேட்கறது?
நைட்டு போய் 5 மணிக்கு போய் காலையில.
ஜோதி ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 15 பேர் பார்க்குறீங்க, வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஆ, நாள் அம்மா.
லைக் போடுங்க. ரொம்ப மகிழ்ச்சிங்க, சந்தோஷமா இருக்கு.
இல்ல, அடுத்த நாள். ஆ ஆ பார்த்துட்டு 11 மணிக்கு முடிஞ்சு வந்தோம்னா 2-3 மணி நேரம் இருந்துட்டு திருப்பி 3 மணிக்கு வண்டி எடுத்து வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஜோதி, நீங்க எந்த ஊருங்க?
வரியா? கறிக்கல்ல சாமி தானே மொத நாள் சொன்னாங்க. அடுத்த நாள் நாம கறிக்கல் கரைக்கு போகலாம் அப்படின்னாங்க. நான் எடுக்க மாட்டேன் எனக்கு வெள்ளிக்கிழமை. நான் போகலப்பா. எங்க அம்மாலாம் வேண்டாம்னுச்சு. போதும் போதும் ஓம் சக்தி கோயில்ல பண்ணது. 5 நாள் ஆற நம்பி நான் உன்னை அனுப்ப மாட்டேன். நம்ம தம்பி அடுத்த வருஷம் வரானுங்கிறான், நம்ம கொல்லாம கூட்டியே போனாங்க. எங்க அம்மா எங்க வீட்டுக்காரர் சொன்னா கூட தட்டி போய், எங்க அம்மா சொன்னாலும் தட்ட மாட்டேன். அனுப்புவோம். ருக்மணி வீட்டுக்கே வந்தா. அப்புறம் வரலன்னு சொல்லக்கூடாது, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்பான்னா அப்புறம் போயிட்டேன்.
ஆர்சிபி பிடிக்குமா?
சந்திராக்கா வா வா வான்னு கூப்பிட்டு
ஏ சிஎஸ்கே பிடிக்குமா?
அப்புறம் எல்லா கோயிலுக்கும்
என்னங்க சொல்லுறது? ம்.
நான் போவேன் அதிகமாக எங்க சித்தியோட மூணு வாட்டி போயிருக்கிறேன்.
சிஎஸ்கேவும் பிடிக்காது, ஆர்சி மீதுவும் பிடிக்காது.
என்ன இது மழை கூட்டத்துல வர வாய்ப்பு இருக்கா?
இதெல்லாம் நம்ம அதுக்கெல்லாம் போக மாட்டேங்க.
வேற யாராவது வருவாங்களா? நாங்க எல்லாரும் வந்தா ஒரு ஜாலியா போயிட்டு போலாம்னு இருக்கிறோம். கலர்ல வேண்டாம் பொண்ணு. இல்லம்மா, கருநாளுக்கு அடுத்த நாள் எல்லாம் வருவாங்களா? வரமாட்டாங்க. ஆ ஆ. இந்த சந்திராக்கா எல்லாமே கேட்டுருக்குறாங்க. அந்த இது சசியக்கா தள்ளி தள்ளி போகுது. கோமதி, கலா. எங்களுக்கு என்னன்னா இப்ப வந்து பொங்கல் வர்றதுனால கூட்டம் இருக்காது, போயிடலாம்னு ஒரு ஆசை.
ஓஆர்.
அடுத்த மாசம் போக முடியாது. கரெக்டா இருந்தா மாசம் மாசம் கூட போலான்னு இருக்கிறாங்க. அது இந்த
பாருங்க, காக்காவும் வந்துருச்சுங்க.
பூஜையில
காக்காவுக்கும் கடலை வேணுமா?
சரி, என்னன்னு சொல்லு.
ஓகே சர்மிளா, உங்கள் வீடியோ பார்த்ததில்லை, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறேன், ஓகேவா? நான் விருதுநகர் மாவட்டம். விருதுநகருங்களா? ஓகே, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஜோதி, இதில் வந்துங்க நான் ஏதோ சும்மா பாடுற பாடல், நம்ம மக்கள் பாடுற பாடல் போடுவேன். அப்புறமா வந்து அறிவோம் தெளிவோம், ஒவ்வொரு ஊர் பற்றி ஒரு சுவாரஸ்யமாக பேசுவாங்க, அதை போடுவேங்க. இது மாதிரி தான் நம்மளுடைய இதில் வருதுங்க. அப்புறம் பாரதியார் ஏதாவது அது மாதிரி ஒரு தலைப்பெடுத்து பேசுவாங்க. அதனால தான் பல்சுவை பெட்டகம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது உங்களிடம் பேசும் பொழுது. சர்மிளா, நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஜோதி, நான் படிக்கலைங்க. என்னுடைய படிப்பு சொன்னோம்னா 10ஆம் வகுப்பு தான். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஹவுஸ் ஒய்ஃபு, குழந்தைங்க இல்லைங்க.
வீட்டு வேலை செஞ்சுட்டு வீட்டோட தான் இருப்பேங்க. ஹவுஸ் ஒய்ஃப், அவ்வளோதான் நம்ம வேலை. இந்த மேலே ஏற பார்க்குதுங்க மயில், ஏறிடுச்சு. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பல்சுவை பெட்டகம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜோதி, ஓகே சிஸ்டர், எனக்கு சந்தோஷம் உங்க கூட பேசுனது. சின்ன பொண்ணு குரல், அதை தான் படிக்கிறீங்களா கேட்டேன். ஓகே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதாங்க. ஃப்ரெண்டு ஆயிட்டோம், அது வரையும் சந்தோஷம். எனக்கு உங்ககிட்டலாம் பேசும்போது சந்தோஷமாக தான் இருக்குங்க.
ஜோதி, ஹவுஸ் ஒய்ஃப் அதுவே பெரிய வேலை தானே, ஹாப்பியாக இருங்க சிஸ்டர். கண்டிப்பாங்க, அதுவும் ஒரு வேலை தாங்க. டிவிஆர் பிடிக்குமா? நம்மளுக்கு அதெல்லாம் எதுவும் பிடிக்காதுங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க. எனக்கெல்லாம் அதெல்லாம் எதுவும் பிடிக்காது. அவ்வளோதான், கிளம்பிருச்சுங்க. உங்களுக்கு டிவிகே பிடிக்குமா? சரிங்க, எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாரு, கரும்பு வாங்கிட்டு வந்துட்டாரு.
இங்கே ஒரு சைக்கிள் வானலாய்.
பாருங்க.
பொங்கல் வந்துருச்சு. சரி, ஓகே, பாய். மீண்டும் சந்திப்போம். ஓகே சிஸ்டர், நாளை பேசுவோம். Tata, bye bye. Okay, bye. அனைவருக்கும் பாய். மீண்டும் நாளை சந்திப்போம்.